மாதம் ஒன்று கடந்தும் பன்னிரண்டு லட்சம் பேருக்கு உடனடி மனிதாபிமான உதவிகள் தேவை. தொடர் உதவிகளின்றி இலங்கையின் மீட்சியை துரிதப்படுத்த முடியாது, ஐநா சபை சுட்டிக்காட்டு. பன்னிரண்டு லட்சம் பேரில் ஐந்து லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் சிறுவர்களும் உள்ளடக்கம். பசியும் உணவு பாதுகாப்பின்மையும் அதிகரிப்பு. சுமார் ஒரு ஆயிரத்து முன்னூறு பாடசாலைகளும் ஆறு பல்கலைக்கழகங்களும் சேதம். தொடர் ஆதரவு இன்றில் சிறுவர் கல்வி நலன் பாரிய அச்சுறுத்தலுக்கு தள்ளப்பட்டிருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை சுட்டிக்காட்டிய அறிக்கையை மேற்கோள் காட்டி இன்று தினம் வீரகேசரி பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். நாட்டின் மொத்த சனத்தொகையில் எட்டு சதவீதமானோர், அதாவது சுமார் பதினெட்டு லட்சம் மக்கள் பேரனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் ஐந்து லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் சிறுவர்கள் உள்ளடங்கலாக சுமார் பன்னிரண்டு லட்சம் மக்கள் இன்னமும் உடனடி மனிதாபிமான உதவிகள் தேவைப்படும் நிலையில் இருப்பதை ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்திருக்கின்றது. அது மாத்திரமில் ஒரு குடும்பம் உணவு பாதுகாப்பற்ற நிலைக்கு மோங்கொடுத்திருப்பதாக கவலை வெளியிட்டிருக்கிறது ஐநா சபை. நிலையான நிதி உதவியும் தொடர் ஆதரவுமின்றி இலங்கையின் மீட்சி என்பது மிக மந்தகரமானதாகவே இருக்கும் எனவும், குறிப்பாக சிறுவர்களின் கல்வி மற்றும் நலன் என்பன பாரிய அச்சுறுத்தல் நிலைக்கு தள்ளப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. தித்வா சூறாவளி காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவு அனர்த்தங்களுக்கு அனர்த்தங்களில் சிக்கி பல நூற்றுக்கணக்கானோர் பலியாகியிருப்பதோடு லட்சக்கணக்கானோர் தமது இருப்பிடங்களையும் வாழ்வாதாரத்தையும் இழந்து வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்பேரனர்த்தம் இடம்பெற்று இன்றோடு ஒரு மாதம் பூர்த்தியாக உள்ள நிலையில் இவ்வனர்த்தத்தினால் நாட்டுக்கும் மக்களுக்கும் ஏற்பட்டிருக்கும் பாதிப்புகள் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் சபை அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. தித்வா சூறாவளியினால் ஏற்பட்ட பேரனர்த்தத்தை கடந்த ஒரு தசாப்த காலத்தில் நாடு மோங்கொடுத்த மிக மோசமான பேரழிவென வர்ணித்திருக்கும் ஐநா ஐநா சபை அவ்வனர்த்தம் இடம்பெற்று ஒரு மாத காலம் பூர்த்தி அடைய உள்ள நிலையில் சுமார் ஐந்து லட்சத்துக்கும் அதிகமான சிறுவர்களுடனாக பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் உடனடி மனிதாபிமான உதவிகள் தேவைப்படும் நிலையில் இருப்பதாக கரிசனை வெளியிட்டிருக்கின்றது. பேரனர்த்தத்தின் விளைவாக குறிப்பாக கண்டி, நுவரெலியா மற்றும் பொலனறுவை ஆகிய மாவட்டங்களில் பதிவான மிக மோசமான சேதங்களினால் இடம்பெயர்ந்து தற்காலிக பாதுகாப்பு நிலையங்களில் வசித்து வருவோரில் சில குடும்பங்கள் மீண்டும் தமது வீடுகளுக்கு திரும்ப ஆரம்பித்திருப்பதாக ஐநாவின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் மதிப்பீட்டின் பிரகாரம் நாட்டின் மொத்த சனத்தொகையில் எட்டு சதவீதமானோர், அதாவது சுமார் பதினெட்டு லட்சம் மக்கள் இவ்வனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் ஐந்து லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் சிறுவர்கள் உள்ளடங்கலாக சுமார் பன்னிரண்டு லட்சம் மக்கள் இன்னமும் உடனடி மனிதாபிமான உதவிகள் தேவைப்படும் நிலையில் இருக்கிறார்கள். அத்தோடு தேசிய ரீதியிலான கட்டமைப்புகளோடு தமது மனிதாபிமான முகவர் அமைப்புகள் இணைந்து முன்னெடுத்த உடனடி மதிப்பாய்வுகளின்படி நாட்டின் ஒன்பது மாகாணங்களிலும் மிக மோசமான சேதங்கள் பதிவாகி இருப்பதும், அத்தியாவசிய சேவை வெகுவாக பாதிப்படைந்திருப்பதும், பெண்கள், சிறுவர்கள் மற்றும் விசேட தேவையுடையோர் உயிர் அச்சுறுத்தல் நிலையில் இருப்பதும் உறுதி செய்யப்பட்டிருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவிக்கின்றது. அது மாத்திரமின்றி பசியும் உணவு பாதுகாப்பு இன்மையும் அதிகரித்து வருவதோடு நாளளாவிய ரீதியில் மூன்றில் ஒரு குடும்பம் உணவு பாதுகாப்பற்ற நிலைக்கு மோங்கெடுத்திருப்பதாகவும், அக்குடும்பங்கள் தாம் நாளாந்தம் உண்ணும் உணவின் அளவை குறைத்தல் உள்ளிட்ட மாற்று வழிகளை கையாண்டு வருவதாகவும் ஐநாவின் அறிக்கையில் கரிசனை வெளியிடப்பட்டிருக்கிறது. நாடளாவிய ரீதியில் பெரும் எண்ணிக்கையிலான சிறுவர்கள் போதிய பாதுகாப்பு, மின்சாரம், சுகாதார வசதிகளற்ற அதிக நெருக்கடியான தற்காலிக பாதுகாப்பு நிலையங்களில் தனியாகவோ அல்லது அவர்களது குடும்பத்தினரோ தங்கியிருக்கிறார்கள். இதனிடையே சிறுவர்களில் கல்வி செயற்பாடுகள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. சுமார் ஆயிரத்து முன்னூறுக்கும் மேற்பட்ட பாடசாலைகளும் ஆறு பல்கலைக்கழகங்களும் சேதமடைந்திருப்பதோடு சுமார் ஐநூறு பாடசாலைகள் இன்னமும் தற்காலிக தங்குமிடங்களில் இயங்கி வருகின்றன. சேதமடைந்த பாடசாலைகளில் கல்வி பயின்று வந்த மாணவர்களை அதற்கு அண்மையில் இயங்கும் பாடசாலைக்கு மாற்றுவதற்கு அவசியமான நடவடிக்கைகள் உள்நாட்டு அதிகாரிகளால் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் கல்வி செயற்பாடுகளில் நீண்ட கால தடை ஏற்படுவதை தடுப்பதற்கு பல்வேறு பகுதிகளில் இவ்வாறான தற்காலிக கற்றல் நிலையங்களை உருவாக்க வேண்டியிருக்கும் என மானுடவியலாளர்கள் எச்சரித்திருக்கிறார்கள் என்றும் ஐக்கிய நாடுகள் சபை அறிக்கையில் தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான பின்னணியில் பேரனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு நலிவுற்ற நிலையில் இருப்போருக்கு ஆனால் அவசியமான மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்கென தம்மால் அறிவிக்கப்பட்டிருக்கும் மனிதாபிமான முன்னுரிமை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு மூன்று முப்பத்தி ஐந்து தசம் மூன்று மில்லியன் டாலர் நிதி சேகரிக்கப்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டியுள்ள ஐநா சபை சிறுவர்களுக்கு அவசியமான உடனடியான தேவைகளை வழங்குவதற்கு யுனிசெப் அமைப்புக்கு மாத்திரம் ஏழு தசம் எட்டு மில்லியன் டாலர் நிதி தேவைப்படுவதாகவும், இருப்பினும் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி வரையான காலப்பகுதியில் அதனிலும் அரை பங்கு நிதியை கிடைக்கப்பெற்றிருப்பதாகவும் கவலை வெளியிட்டுள்ள கவலை வெளியிட்டிருக்கிறது. மேலும் நிலையான நிதியுதவியும் தொடர் ஆதரவுமின்றி இலங்கையின் மீட்சி என்பது மிகவும் மந்தகரமானதாகவே இருக்கும் எனவும், குறிப்பாக சிறுவர்களின் கல்வி மற்றும் நலன் என்பன பாரிய அச்சுறுத்தல் நிலைக்கு தள்ளப்படும் எனவும் மனிதாபிமான முன் முகமைப்புகள் எச்சரிப்பதாகவும் ஐநா சபை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே இப்போது தொடர்ச்சியான நிதியுதவி மற்றும் மீட்சி என்பது இங்கே நிதியுதவி ஆதரவுமின்றி மீட்சி என்பது தாமதமாக இடம்பெறும். எனவே நிதியுதவி மற்றும் அந்த ஆதரவு தொடர்பான விடயங்கள் அதிக அளவு இலங்கைக்கு தேவைப்படுவதான விடயத்தை சுட்டிக்காட்டி ஐக்கிய நாடுகள் சபை இந்த விசேடமான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. திட்வா சூறாவளியின் பின்னர் நாட்டில் ஏற்பட்ட பாதிப்புகள், அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள், மீளெழுச்சிக்கான நடவடிக்கைகள் தொடர்பான விடயங்களை மையப்படுத்தி ஐக்கிய நாடுகள் சபை வெளியிட்டிருக்கின்ற அறிக்கை இப்போது வெளியாகியிருக்கிறது. இந்த விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றன.